உருளைக்கிழங்க பாருங்கள், சூப்பராக கட்டம் கட்டமாக இந்த மாதிரி சீவி எடுத்துட்டேன். இப்போ இதுக்கு தேவையான பொருளெல்லாம் சேர்த்து கலந்துடலாம்.
பெரியம்மா பொறிக்கிறப்ப நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டோம். என்ன கம்மியாக இருக்குதுன்னு பார்க்காதீங்க, கோச்சிக்கிடாதீங்க, கோச்சிக்கிட கூடாது.
வா. ம் என் ஹரிக்கு எல்லாருமே பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க.
ஹாப்பி பர்த்டே, பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
நம்ம விஷ் பண்ணிட்டோம் நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கு. அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடக்கூடிய உருளைக்கிழங்கு சிப்ஸ் செஞ்சுருக்கிறேன். வாங்க இது எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாம். உருளைக்கிழங்கு சிப்ஸ் செய்கிறதுக்கு நாலு உருளைக்கிழங்கு எடுத்துருக்கிறேன். இப்போ நாளையும் வந்து நம்ம சீவி எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கு வந்து காய் சீவிரத்தில் வச்சு சீவி எடுத்துக்கலாம். பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. நம்ம ஒரே பக்கமாக சீவாமல் இந்த மாதிரி வந்து திருப்பி திருப்பி வச்சு சீவுனோம்னா இந்த மாதிரி நல்லா டிசைனாக இருக்கும். பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. இதே மாதிரி வந்து எல்லாத்தையும் சீவி எடுத்துட்டு காமிக்கிறேன். இந்த மாதிரி வந்து கையை அப்படி திருப்பி திருப்பி வச்சு நம்ம வந்து சீவுனோம்னா இந்த மாதிரி வரும், கட்டம் கட்டமாக வரும், பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்க பாருங்கள், சூப்பராக கட்டம் கட்டமாக இந்த மாதிரி சீவி எடுத்துட்டேன். இப்போ இதுக்கு தேவையான பொருளெல்லாம் சேர்த்து கலந்துடலாம்.
எனக்கு இன்னைக்கு பர்த்டே, புது ட்ரெஸ்ஸு.
ஒரே கோயில் கிளம்பியாச்சா?
ம் ம்
உருளைக்கிழங்கு சிப்ஸுக்கு தேவையான பொருளை பார்க்கலாம். பாருங்கள், உருளைக்கிழங்கு வந்து இந்த மாதிரி சீவி எடுத்து வச்சுருக்கிறேன். இதை தண்ணியில எல்லாம் எதுவுமே போடலை, தண்ணி இல்லாமல் தான் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இந்த சிப்ஸுக்கு தேவையான மசாலா பார்க்கலாம். மிளகாத்தூள் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு, அரை ஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள், ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு ஸ்பூன் அரிசி மாவு எடுத்துருக்கிறேன். இதான் இதுக்கு தேவையான பொருள். இப்போ எல்லாத்தையும் கலந்துடலாம். நான் கலருக்காக காஷ்மீர் மிளகாய் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு என்ன விருப்பமோ அதை நீங்கள் எடுத்துக்கங்க. நல்லா அந்த மாதிரி வந்து மசாலாவை நல்லா அப்படி கலந்துடுங்க. நல்லா கையில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம்.
இப்போ உருளைக்கிழங்க சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி இப்படி குலுக்கி விடுங்க. நம்ம கையில் போட்டு அப்படி பசஞ்சோம்னா எல்லாம் உடஞ்சிடும். பாருங்க, மசாலாவெல்லாம் சேர்த்து நல்லா கலந்தாச்சு. இப்போ எண்ணெய் சூடு பண்ணி எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். அடுப்பு பற்ற வச்சிடலாம். எண்ணெய் சட்டி நல்லா சூடாயிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்சுக்கலாம். பாருங்க, ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நல்லா சவந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம்.
எனக்கு வந்து இன்னைக்கு பர்த்டே.
சாக்லேட் எடுத்துக்கோங்கன்னு சொல்லு.
Hari, happy birthday to you. பாருங்க, நாங்கள் எப்பொழுதும் கேக் வெட்டுவோம். இப்போ எல்லாம் பிள்ளைங்களே வெட்ட வேண்டாம்னு சொல்லிடுறாங்க. அம்மா கேக்கெல்லாம் வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதனால சும்மா சிம்பிளாக மட்டும் சாக்லேட் மட்டும் வாங்கி கொடுத்துட்றது. அது அவளுக்கு விவரம் தெரியாதப்ப நாங்கள் கேக்கெல்லாம் வெட்டிக்கிட்டு இருந்தோம். இப்போ எல்லா பிள்ளைங்களுக்கும் விவரம் தெரிஞ்சதுனால பிள்ளைங்கெல்லாம் கேக்கு வேண்டாம் அப்படின்னுறாங்க. எங்கள் பெரிய பையன், பிள்ளைங்க, பாப்பா யாருக்குமே இப்போ கேக்கெல்லாம் வெட்டுறது கிடையாது. சும்மா சிம்பிளாக சாக்லேட் மட்டும் தான் கொடுத்து கொடுத்துட்ருக்கோம். பாருங்க, ஹரி சாக்லேட் கொடுத்துட்டான். பெரியப்பா அங்கே பின்னாடி நிற்கிறாங்க. அப்புறம் பெரியப்பா அந்த காசு வாங்கி தரேன்.
இந்த லட்சம் எடுத்துக்கோ.
நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ எடுத்துடலாம். இதேமாதிரி எல்லா இதேமாதிரி எல்லா உருளைக்கிழங்கையும் போட்டு எடுத்துட்டு காமிக்கிறேன். ஹரிக்கு எப்பொழுதும் ஹரிக்கு சிவானிக்கெல்லாம் கேக் வெட்டுறப்ப பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து அது ஒரு சிறுசேமிப்பு மாதிரி உண்டியலில் காசு சேர்த்துக்கிட்டு இருக்கோம். வருஷம் வருஷம் வந்து நாங்கள் பர்த்டேக்கு வந்து நாங்கள் காசு கொடுப்போம். இந்த வருஷம் வந்து ஹரிக்கு வந்து இப்போ கொடுக்குறோம் கிஃப்டாக. ஹரி, எவ்வளவு சேர்த்து வச்சிருக்கிற உண்டியலில்?
Thank you. இன்னும் பார்த்து உடைக்கவே இல்லை.
ஆ, குழந்தைங்களுக்கு வந்து சின்ன பிள்ளையிலே வந்து நம்ம சிறுசேமிப்பை வந்து சொல்லி கொடுத்துட்டோம்னா அதுங்க வந்து அந்த காசை வந்து வேஸ்ட் பண்ணாதுங்க. ஒரு அஞ்சு ரூபா ஒரு ரூபா கிடைச்சா கூட நம்ம கொடுத்தா கூட அந்த காசை வந்து செலவு பண்ணிடாதுங்க. அது வந்து நம்ம உண்டியலில் காசு சேர்க்கணும், அது ஃபுல்லாக நிறைஞ்சோன்னா நம்ம எடுக்கணும் அப்படின்னு ஒரு ஆர்வம் இருக்குங்க பிள்ளைங்களுக்கு. அதனால உங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ சிறு சின்ன பிள்ளையிலே வந்து சிறு சேமிப்பை வந்து சொல்லி கொடுங்க. ஒரு அஞ்சு ரூபா காசு கொடுத்தீங்கன்னா அதை ஒரு ரூபா வாங்கி சாப்பிட்டுட்டு மீதி நாலு ரூபா உண்டியலில் போடுறது மாதிரி நம்ம சொல்லி கொடுத்துட்டோம்னா நம்ம கொடுத்து காசை கொடுத்து போய் ஒரு மிட்டாய் வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னால் கூட பிள்ளைங்க வாங்க மாட்டாங்க, அதை உண்டியலில் சேர்ப்பாங்க. அந்த மாதிரி ஒரு ஆர்வம் வந்துடும். கண்டிப்பாக உங்கள் பிள்ளைங்களுக்கு எல்லா பிள்ளைங்களுக்குமே இந்த மாதிரி சொல்லிக் கொடுங்க. பாருங்கள், சிப்ஸு பொரிச்சு எடுத்துக்கிட்டு இருக்கப்பே பிள்ளைங்கெல்லாம் சாப்பிட்டுட்டாங்க. நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்குது.
மசாலா கலந்த சிப்ஸ் எல்லாம் பொரித்து எடுத்துட்டேன். இப்போ மசாலா இல்லாமல் வந்து சீவி எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் பொரிச்சுக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி வந்து மசாலா சேர்க்காம பொரிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து மிளகாத்தூள், உப்பு, பெருங்காயத்தூள் இது போட்டு அப்படியே குலுக்கிக்கிட்டிங்கன்னாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை மசாலா சேர்த்து கலந்து கூட நீங்கள் பொரிச்சுக்கலாம். உங்களுக்கு எப்படி விருப்பமோ அந்த மாதிரி பொரிச்சிங்க, நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கடையிலே போய் உருளைக்கிழங்கு சிப்ஸ் வாங்க வேண்டியதில்லை. பிள்ளைங்க கேட்டாங்கன்னா நம்ம வீட்டிலே செஞ்சு கொடுத்துடலாம். இது வந்து மிளகாய் இல்லாத சிப்ஸு, இதுவும் நல்லா சவுந்தரிச்சு இப்போ எடுத்துடலாம். மசாலாவெல்லாம் நான் எதுவுமே சேர்க்கல, சும்மா உருளைக்கிழங்கு மட்டும் சீவி அப்படியே சேர்த்துருக்குறேன். லாஸ்ட்டாக பொரிச்சு முடிச்சுட்டு லாஸ்ட்டாக நம்ம வந்து மசாலா சேர்த்துக்கலாம்.
பெரியம்மா பொறிக்கிறப்ப நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டோம். என்ன கம்மியாக இருக்குதுன்னு பார்க்காதீங்க, கோச்சிக்கிடாதீங்க, கோச்சிக்கிடக்கூடாது, கோச்சிக்கிடக்கூடாது.
வா ம் ம் பாருங்கள், இதுவும் பொரிச்சப்போ பிள்ளைங்க சாப்பிட்டுட்டாங்க. இது கூட வந்து கொஞ்சம் உப்பு, மிளகாத்தூள், பெருங்காயத்தூள் இது மூணு கலந்துருக்கிறேன். இது போட்டு கொஞ்சமாக குலுக்கிக்கலாம். உருளைக்கிழங்கு சிப்ஸ்னால் பிள்ளைங்களுக்கு சொல்லவே வேண்டியதில்லை, எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இங்கே பாருங்கள், மணி ஆறாயிடுச்சு. அதனால இதை வச்சு வீடியோ முடிக்க போகிறோம். இன்னும் கொஞ்சம் வெந்துட்டு இருக்குது. பொறுமையாக வேகட்டும், அடுப்பை சிம்மில் வச்சுட்ருந்தோம். உருளைக்கிழங்கு சிப்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் எல்லோரும் சாப்பிட போகிறோம். ஒரு சிப்ஸில் வந்து மசாலா சேர்த்து நாங்கள் பொரிச்சிருக்கிறோம். ஒன்று வந்து மசாலா சேர்க்காம பொரிச்சிட்டு அதுக்கப்புறம் மசாலா தூவி இருக்கிறோம். பிள்ளைங்க பொரிச்சிக்கிட்டு இருக்கிறப்ப எல்லாம் காலியாயிடுச்சு, அதனால கம்மியாக தான் இருக்குது. இப்போ நாங்கள் எல்லோரும் சாப்பிட போகிறோம். எடுத்துக்க பாப்பா, எடுத்துங்க. ம் நல்லா மொறு மொறுன்னு இருக்குது தம்பி, செம்ம டேஸ்ட்டு.
மேலே ரொம்ப உடக்குது.
ம் இது சாப்பிடு. பிள்ளைங்க எல்லாம் வந்து கடையில் தான் உருளைக்கிழங்கு சிப்ஸ் வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நம்ம வீட்டில் செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடலாம். நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்குது சிப்ஸு. இந்த உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா பொரிச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மசாலா சேர்த்தது. இதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. ஹரி எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கும்.
ம் பாருங்க, உடச்சா இப்படி ஒரு உடையுது பாருங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
இன்னைக்கு எனக்கு பிடிச்சது மாதிரி பெரியம்மா வந்து உருளைக்கிழங்கு வச்சு சிப்ஸ் செஞ்சுருக்காங்க. எனக்கு உருளைக்கிழங்குனா ரொம்ப பிடிக்கும். இது செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
பாப்பாவுக்கு வந்து உருளைக்கிழங்குல மசாலாவே சேர்க்காது, சும்மா மிளகாத்தூளை மஞ்சத்தூளை மட்டும் போட்டு கொடுத்தாலே போதும். அதுக்கு வந்து உருளைக்கிழங்குனா அவ்வளோ ஒரு பிரியமாக சாப்பிடும். இன்னைக்கு அதுக்கு பிடிச்சது மாதிரியே சிப்ஸ் செஞ்சுருக்குறோம். அதுக்கு மட்டும் இல்லை, எல்லாருமே விரும்பி சாப்பிட்றோம். அந்தளவுக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குது.
எனக்கும் உருளைக்கிழங்கு தான் ஆனால் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ம் டேஸ்ட் எப்படி இருக்குது?
எனக்கும் அதோட செம்ம டேஸ்டாக இருக்கு.
ம் இன்னைக்கு நான் உருளைக்கிழங்குல எப்படி சிப்ஸ் செஞ்சேனோ அதே மாதிரி வந்து நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காம பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.
என் ஹரி சொன்னது மாதிரியே செஞ்சிடுங்க. என் ஹரிக்கு எல்லாருமே பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க.
ஹாப்பி பர்த்டே, பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
நம்ம விஷ் பண்ணிட்டோம் நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கு. பாருங்க, பிள்ளைங்க எல்லாருமே சாப்பிட்டுட்டாங்க. சிப்ஸ் எல்லாமே காலி ஆயிடுச்சு பாருங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு.